வந்து பதிறீங்க போனா
வேடிக்கை தான் வாயில
எதுக்கு பதிறீங்க?
23 டீம் ரவுண்ட் எப்போ போட்டீங்க?
போடு போடு கை போடு.
பதியா அப்படியே பதியாம இருந்தா பரவாயில்ல.
23 டீமா பிறந்திருக்க. உனக்கு எப்போ ரவுண்டு போடுற?
டீம் 50 மேல போயிருச்சு. எப்படி இங்க இருந்து இப்போ வந்தவங்க ரவுண்டு போட சொல்றாங்க.
நீ எப்போ வந்திருக்க? எப்போ ரவுண்ட் அடிச்சீங்க பாத்தியா? இப்போ வந்து ரவுண்ட் போட்டுருக்கீங்க. யாரும் கேட்கறதா இல்ல.
வேகமா வர சொல்லுங்க.
சரி சரி, கிளம்ப அப்படியே நான் பார்த்து வரேன். சரி சரி சரி.
வந்துறேன்.
தமராக்கி டீமு வாங்கப்பா, ரைட்டு போடுமா, சீக்கிரம் வாங்கப்பா.
பாப்பா தம்பி இருக்கா, கூட்டி விட்டுட்டாரு.
கிடாரிப்பட்டி எத்தனை டீமா போவீங்க? 23 டீமா போவீங்க. எப்போ வரீங்க? அண்ணே ரவுண்ட் என்ன ரெண்டு ரவுண்ட் தள்ளி தானே இருக்கு.
அவங்க தான்
நான் ஒன்று சொல்றேன், இதுல நீங்க எங்க ரவுண்ட் போடுவீங்க? இதோட முடிஞ்சுச்சு. இருக்க ரவுண்ட் இதே இருக்கு. இல்லை நீ எப்போ போடுவீங்க? நீங்களே சொல்லுங்க. நீங்க எப்போ போடுவீங்க? இதே ரவுண்ட் இருக்கு. நீ எப்போ போடுவீங்க? நீங்க ரெண்டு ரவுண்ட் தனியான போட்டிருக்கீங்க. உனக்கு இந்த இருக்கிற ரெண்டு ரவுண்ட் இந்த ரெண்டு ரவுண்ட் தனியான போட்டிருக்கீங்க.
அண்ணே ரெண்டு ரவுண்டு தள்ளி
போட்டு வரிசையா போடுறோம் ப்ரோ, கோச்சுக்கிறாங்க.
நான் இதோட மூணாவது உங்களுக்கு சொல்லிட்டோம். இதோட மூணாவது மாத்திருக்கேன் உங்களுக்கு. நல்லா எத்தனை ரவுண்டுக்கு மாத்திருக்கேன்?
எவ்வளோ நேரம் அறிவிச்சு வந்து என்ட்ரன்ஸ் மிச்சம் கட்டுங்க.
அவங்களும் கேட்குறாங்க, மற்ற டீம் கேட்டுக்கிட்டே இருக்குமே.
நீங்கள் வந்து எதுவுமே சொல்லவும் இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது
மூணு வட்டம் இதோட மாத்திட்டேன் உங்களுக்கு. கொஞ்சம் உங்களுக்கு மாத்திர மாட்டேடா. ரவுண்டு போட
ப்ரோ? இன்னும் ரெண்டு ரவுண்டு கழிச்சு தான் ப்ரோ உங்களுக்கு. நம்ம ரெண்டு ரவுண்டு கழிச்சு தானே இருக்கு.
என்ன ரெண்டு ரவுண்டு கூட இருக்கு. 5-2 விடுவேன். அண்ணே
எத்தனை பேர் இருக்கீங்க?
ப்ரோ, நான் 8 மணிக்கெல்லாம் முடிச்சேன் சாயந்தரம்லாம். டைம் முடிக்கும், டக்கு டக்குன்னு மாற்றுங்க.
எங்களுக்கு பெர்மிஷன் 6 மணி வரையும் தான் இருக்கு.
அவ்வளோதான் சொல்றேன்.
பெருங்கால் இப்படி வெயிட் போட்டாங்க. தமராக்கி வாங்கப்பா.
வரட்டும் ப்ரோ, வரட்டும். சும்மா வந்து
அதான் நான் சொல்றேன். ரவுண்டு போட்டு கையில் இருக்கு. எந்த ரவுண்டு போடுவீங்க? பெருங்கால அம்மாச்சி மந்தூர்.
கிராஸ் தான்
இதுக்கு மேலே அண்ணா இப்போ வந்து பண்ண முடியாது.
அண்ணே.
அண்ணே நாங்கள் ரவுண்ட் ஆரம்பிச்சோம்னா அவங்க டக்குன்னு வர பாருங்கண்ணே. வந்து எங்களுக்கு ஆள் வரல, அவங்க வரல, இவங்க வரல, வந்து டீமை மாற்ற சொல்லுவாங்க. ரவுண்டு போட்டால் டக்கு டக்குன்னு இறங்க பாருங்க. அப்படி விளையாட வந்திருக்கீங்க. எல்லாரும் 7 பேர் வர வர்றீங்க, கபடிக்கு வர்றீங்க.
என்னாச்சு? மற்றது நடந்தது
என்னது கள்ளதான் இதெல்லாம் முடிஞ்சு, எதுவுமே இல்லை ப்ரோ.
அப்புறம் என்ன சொல்கிற? வேற எதுக்கு தான் இவங்களுக்கு மட்டும் நான் வரலன்றாங்களா?
இதில் தான் இருக்குது. ஆமாம், இதில் இங்கிட்டு வந்து வில்லியரந்தல் இருக்குது, வில்லியரந்தல் இருக்குது.
அப்புறம் யாரும் சொன்னோம்ல, வெளியே இருந்தவங்க யாரும் சொன்னோம்ல.
இல்லை இல்லை, வில்லியரந்தல் இந்த ரவுண்ட்
டாட்டா வாங்கிட்டு வா. உட்கார் வா.
மல்லாக்கோட்டை சொன்னோமாடா.
மல்லாக்கோட்டை.